வணக்கம், Naan Cinema Rasigan. இளையராஜா கலியபெருமாளுடைய டைரக்ஷனில் சிபிராஜ் ஹீரோவாக லீட் பண்ணி இன்றைக்கி தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய 10 ஹவர்ஸ் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதோடைய ட்ரைலர் ரொம்பவே சிறப்பாக இருந்தது. நம்மளை இந்த படம் பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை ரொம்பவே தூண்டிச்சு. இந்த படத்தோடைய ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ராத்திரி நடக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி. நமக்கு ஹீரோ வந்து கேஸ்ட்ரோ அப்படிங்கிற பேரில் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருக்கிறாரு சேலத்தில். படத்துடைய ஆரம்பத்தில் ஒரு பெண் கடத்தப்படுறாங்க. அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க ஸ்டேஷனில், இப்படி காலேஜுக்கு போனால் எங்கள் பொண்ணு வீடு வந்து சேரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த வழக்கை விசாரிக்கிறதுக்காக களத்தில் இறங்குறாரு. அப்படியே கட் பண்ணால் கண்ட்ரோல் ரூமுக்கு இன்னொரு செய்தி வருது. இப்படி சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகக்கூடிய அந்த ஐபோன் ட்ராவல்ஸுங்கிற அந்த பஸ்ஸில் ஒரு பெண் டார்ச்சர் செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நபர் ஃபோன் பண்ணுறாரு. அப்புறமா அந்த பஸ்ஸையும் இவர் சேஸ் பண்ணி போய் பிடிக்கிறதுக்காக நம்ம ஹீரோ அதை நோக்கியும் பயணம் செய்கிறாரு. அந்த பஸ்ஸை ரீச் பண்ணிடுறாரு. அப்போ பார்த்தா அந்த பஸ்ஸில் ஒரு 25 பேசஞ்சர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் சில காயங்களோட இறந்து போன நிலையில் இருக்கிறாரு. அந்த 25 பேரை ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போய் நம்ம ஹீரோ விசாரிக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் நீங்களும் நானும் எதிர்பாராத நிறைய சம்பவங்கள் இந்த கதையில் நடக்குது. இளையராஜா கலியபெருமாள் இந்த சின்ன லைனை ரொம்பவே அழகான ஒரு திரைக்கதை மூலமாக சுவாரஸ்யமாகவே சொல்ல முற்பட்டிருந்தார். இன்டர்வல் வரைக்கும் ரொம்ப கிறிஸ்பாக அந்த கதையை கொண்டு போனார். இன்டர்வலுக்கு அப்புறம் கூட படம் நல்லாவே விறுவிறுப்பாக போயிட்டு இருந்தது. ஏறக்குறைய ப்ரீ கிளைமேக்ஸ் அப்போது வந்து அந்த குறிப்பிட்ட நபர் இந்த விஷயங்களெல்லாம் செய்கிறது யாருன்னு சொல்லி நம்ம ஹீரோ அவரை நெருங்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் தான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அது வந்து நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் படங்களில் வர்ற மாதிரியான ஒரு கண்டென்ட் ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் கூட அந்த கிளைமேக்ஸ் மட்டும் நமக்கு இன்னும் கொஞ்சம் திருப்தியாக இல்லாத போல் ஒரு ஃபீல் ஆச்சு. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் படம் அப்படிங்கும்போது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு நம்ம நிறைய விஷயத்தை நாமளே கற்பனை பண்ணியிருப்போம். ஆனால் அந்த கிளைமேக்ஸை நாமெல்லாம் கற்பனை பண்ணாத வேற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அதுவும் நல்லா தான் இருந்தது. படத்துடைய ஆரம்பத்தில் கஜராஜ் சக போலீஸாக வரக்கூடியவர், அவர் வந்து ஒரு ஸ்டோரி சொல்லுவார். அதை அனிமேஷனில் காட்டுவாங்க. அந்த ஸ்டோரியை முடிக்கும்போது அப்படியே நம்ம ஹீரோவை காட்டுவாங்க. எந்த வித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் ரொம்ப இயல்பாகவே அந்த கேரக்டருடைய அறிமுகம் இருக்கும். இந்த சம்பவத்தெல்லாம் செஞ்ச அந்த நபர் யார் அப்படின்னு அந்த கண்டுபிடிக்கிற சீன் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த படத்தில் ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கதாநாயகி அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. இந்த படத்தில் சிபிராஜுடைய ரோல் ரொம்பவே சிறப்பாக இருந்தது. நிறைய போலீஸ் கேரக்டரில் வரக்கூடியவங்க எல்லாருமே நல்லா சிறப்பாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒளிப்பதிவு ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம KS சுந்தரமூர்த்தியுடைய மியூசிக் அட்டகாசமாக இருந்தது. பாதி ரொம்ப விறுவிறுப்பு, ரெண்டாவது பாதியில் ஒரு முக்கால்வாசி ரொம்பவே விறுவிறுப்பு, கிளைமேக்ஸ் ஒரு வழக்கம் போல் நார்மலாக இருந்தது. இந்த படம் கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நல்ல படமாக தான் வந்திருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் தேட்டரில் பாருங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.